Hi friends, welcome to RS All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் மிளகு ஜீரக ரசம் தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்பவே குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாங்க. இந்த ரெசிபியை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாத்துக்குமே நம்ம தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். நல்லா ஜீரணாகுங்க. பிகினர்ஸ் கூட தாராளமாக ட்ரை பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு சிம்பிளான ரெசிபி. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
மிளகு சீரக ரசம் வைக்கிறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு 6 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது கூடவே ஒரு 2 டீஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மிளகு எடுத்திருக்கேன். 2 வரமிளகாய் எடுத்திருக்கேன். மிளகாய் உங்களோட காரத்துக்கேற்ப எடுத்துக்கோங்க. 10 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்திருக்கேன். ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்திருக்கேன். இந்த ரசத்துக்கு நம்ம புளியை விட தக்காளி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணும். இப்போ நம்ம காட்டின எல்லா பொருளையுமே அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் போட்டு லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பேனில் 1.5 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் கொஞ்சமாக வெங்காயமும் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் வதக்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்ட பேஸ்ட் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ரசம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். 2 டீஸ்பூன் ரசப்பொடி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு புளிப்பு கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக இது கூடவே கொஞ்சமாக மல்லி இலை ஆட் பண்ணிக்கோங்க. மல்லி இலை ஆட் பண்ணிவிட்டு ரசம் லைட்டாக ஒரு கொதி வரட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. நல்லா வாசனையாக கம கமன்னு சூப்பராக இருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நம்ம என்ன தான் நான்வெஜ்லேயே சாப்பிட்டாலுமே லாஸ்ட்டாக இந்த ரசத்தை சாப்பிடும்போது தாங்க ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டே இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த மிளகு ஜீரக ரசம் நல்லா ஜீரணாகும். ஸோ குழந்தைங்களுக்குலாம் சின்ன வயசுலேருந்து இந்த மாதிரி கொடுத்து பழக்குங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipe series நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட RS All Rounder channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.